வசியம்: அஷ்டமா சித்திகளில் வசியம் என்பதும் ஒன்றாகும். மனோசக்தியே வசியத்திற்கு மிக முக்கியமானது. வசியமானது கண்ணால் அல்லது நாவினால் மனிதன், விலங்கு, பறவைகள், பொருட்களை வசப்படுத்தல் ஆகும். மற்றவர்களின் புத்தி, மற்றவர்களின் சித்தம், மற்றவர்களின் விருப்பம் முதலியவைகளை அடக்கி அவர்கள் சுயபுத்தியுடன் சுயமாக இயங்க முடியாமல் செய்வதுடன் நமது சித்தத்திற்கு விருப்பத்திற்கு ஏற்ப நடக்கச் செய்யும் சக்திக்கு வசியம் என்று பெயர். ஓகே, என்னதுன்னா மற்றவர்களின் புத்தி, சித்தம், விருப்பம் முதலியவைகளை அடக்கி அவர்களை சுயபுக்தியுடன் செய் சுயமாக இயங்க முடியாமல் செய்வதுடன் நமது சித்திற்கு விருப்பத்திற்கும் ஏற்ப நடக்க செய்யும் சக்தியே வசியம் என்று பெயர். சிலர் இந்த வசிய சக்தியானது ஒருவனிடம் மற்றவருக்கு தண்ணீரைப் போல ஓடி பாய்கிறது என்பர். வேறு சிலர் இவ்வாறு ஒரு சக்தி நம்மிலிருந்து வெளியாவதில்லை. அதனால் நமக்கு வேண்டிய செயல்களை, யோசனை குறிப்புகளை அடிக்கடி அவர்கள் மனதின் மூலம் தோன்றச் செய்வதால் அவர்கள் புத்தி செயல்பாடுகளை நம் கைவசப்படுத்தலாம் என்பர். மனிதர்களுக்கு வசியம் சக்தி இருப்பது போலவே உயிரினங்களுக்கும் வசிய சக்தி உள்ளது. எதிரியைத் தாக்க தயாராகும் விலங்குகளின் கண்களை பார்த்ததுமே சில விலங்குகள் தன் செயலிழந்து ஸ்தம்பித்து நின்று விடுகிறது. செயலிழந்து ஸ்தம்பித்து நின்று விடுகிறது. இதனை வசிய சக்தி என்பர். சிங்கமானது யானையை தாக்க சுற்றி வரும்போது சிங்கத்தின் கண்களிலிருந்து வரும் வசிய சக்தியால் யானை கால் தள்ளாடி பலம் குன்றி போகும். இதைப் போலவே புலி, சிங்கம், கரடி, பாம்பு போன்றவற்றை திடீரென சந்திப்பவர்களின் அவற்றின் கண்கள் காந்தத்தால் வசியமாகி அதனிடமிருந்து தப்பி ஓட வேண்டும் என்பதை மறந்து திகைத்து நிற்பதுடன் தப்பி ஓடும் சக்தியை தப்பி ஓட சக்தியற்று போகின்றனர். பூனையை காணும் சுண்டெலி வசியத்தினால் கட்டுப்பட்டு திகைத்து படுத்துவிடும் திகைத்து படுத்துவிடும். இவ்வாறு உணவுக்காக பயன் மட்டுமின்றி இன சேர்க்கையிலும் வசியம் நன்கு வேலை செய்வதைக் காணலாம். விலங்குகளுள் பறவைகளில் ஆண் பெண் சேர்க்கையில் வசிய சக்தி நன்றாக வேலை செய்யும். சேவல் பேடையுடன் சேர விரும்ப நெருங்குவதைக் கண்டதுமே பேடை ஒருவகை மயக்கத்துடன் உறவுக்கு தோதாக அவரை விழிப் பார்வை அமர்வதைக் காணலாம். மானிடர்களுமே ஒரு சிலரிடம் பல பெண்கள் ஏமாறுவதும் இந்த காந்த கவர்ச்சியின் காரணமாகவே.
அயோக்கியன் என்று தெரிந்ததும் பல பெண்கள் தங்களை இழந்து வாழ்க்கை தொலைந்து இந்த வசிய காந்த சக்தியே காரணமாகும். மிருக வசியத்தில் பாம்பிடம் பல உயிர்கள் தங்களை இழக்கின்றன. பாம்பை கண்டதும் அதை விட்டு தூர விலக முயன்ற போதிலும் நமது கண்கள் பாம்பின் பார்வையிலிருந்து எடுக்க முடியாமல் எடுத்த எடுத்த சக்தியற்று அதே ஒரு சக்தி இழுக்க அவை பாம்பு நோக்கி நெருங்கிறது. எடுத்த சக்தியற்று ஏதோ ஒரு சக்தி இழுக்க அவை பாம்பை நோக்கி நெருங்கிறது. இறுதியில் பாம்பின் கவர்ச்சி வசியம் வெற்றி பெற அவை நம் உயிரை இழக்கின்றோம். இதுவே வசியம் என்றால் என்ன என்பதற்குள்ள விளக்கம்.